இதில் வந்து கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு வந்து இப்போ கம்போடியாவில் நடந்திருக்கு. இந்த மாநாடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ராஜேந்திர சோழன் 1000 ஆண்டுகள் அந்த கடாரத்தை வென்று அதை வந்து கொண்டாடுறதுக்காக உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் சேர்ந்து ஒரு 300-400க்கு மேற்பட்ட தமிழர்கள் சேர்ந்து ஒரு மாநாட்டை வந்து கம்போடியாவில் ஹோட்டலில் வந்து நடத்தியிருக்காங்க. ரொம்ப நல்ல கிராண்டாக இருந்தது. சரிங்களா? இங்கே வந்து நம்ம தமிழ் நிறைய பேருக்கு அழைப்பிதழ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெயங்கொண்டம் தொகுதியில் உள்ள எம்எல்ஏ மிஸ்டர் கண்ணன் அவர்கள் வந்து அதில் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். இதில் என்னென்னா அவர் சொன்ன 2-3 பாயிண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. இப்போ வந்து அவர் வந்து பேசுகிறப்ப, இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா யூடியூப்பில், அது மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு இடங்கள்ல வந்து பேசுகிறப்ப நீங்கள் வந்து ஒரு மாநாட்டுக்கு போயிருக்கீங்க. அப்போ அங்கே மாநாட்டுக்கு போகிறப்ப வந்து நீங்கள் எப்படி ப்ரிப்பேர்டாக போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.